எனது குரலில் பா. தலைப்பு தைமகள் வந்தாள். குறள் வெண்சுந்துரையில் அமைந்த பா. தாரணி செழித்திடத் தைமகள் வந்தாள். தாரணி செழித்திடத் தைமகள் வந்தாள் ஊருணி மாந்தர் உவகை கொள்ளவே. தாரணி செழித்திடத் தைமகள் வந்தாள் ஊருணி மாந்தர் உவகை கொள்ளவே. பாரிலே பயிர்நிலம் பயனுற வந்தாள். பாரிலே பயிர்நிலம் பயனுற வந்தாள் காராளர் நெஞ்சம் களிப்பினை எய்தவே. வேருடன் வினைகள் வீழ்த்திட வந்தாள் வேறென உறவுகள் வேர்விடச் செய்திடவே. வேருடன் வினைகள் வீழ்த்திட வந்தாள் வேறென உறவுகள் வேர்விடச் செய்யவே. நீர்நிலை யாவும் நிறைந்திட வந்தாள். நீர்நிலை யாவும் நிறைந்திட வந்தாள் கரும்புடன் விரும்பும் கனிய வளமும் பெருகிடவே. நீர்வளம் பெருகிட வந்தாள். மரங்களில் மலர்கள் மலர்ந்திட வந்தாள் மனதின் துயரம் மாயவே மனைகளி. மா ஏரினை ஓட்டிய இடமெல்லாம் பசுமைகள் பாரினை வாட்டிய பஞ்சமும் பறக்கவே. சீரெலாம் தந்தம் சிந்தை மகிழ்வுற சீருடன் வந்தாள் சிரிப்பினை சிந்தியே. தாராளமென்றும் தனங்கள் பெருகிட வேருடன் பகமை வீழ்ந்து இறக்கவே. தாரணி இயக்கிடும் தாயவள் அவளும் தாமரை மலர்கள் தாங்கி நிற்கவே. பூரண நிலவாய்ப் புன்னகை பூத்திட அறங்கள் ஓங்கியே அன்பு நிறையவே. இறங்கி ஏழைதன் இதயம் மகிழ்ந்து இருமையும் மாந்தர் இன்புற வாழவே. பாரினில் புதிய பாதைகள் தருவாள் மாரிகள் பொழிந்து மன்னரும் சிறக்கவே. தைமகள் வந்தாள்.